ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஐ நர்த்தனி சீரியல் இனி வரப்போகிற எபிசோட்ஸ்க்கான ப்ரொமோ தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ் பார்க்கலாம். இப்போது இங்கே நிலா வந்துட்டு சோழன் கொடுத்த ட்ரெஸ்ஸை பிடிச்சிருக்கு அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட உடனே சோழன் ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. சோழன் மட்டும் இல்லை, சோழன் வாங்கி கொடுத்த கிஃப்ட்டு நிலாவுக்கு பிடிச்சிருக்கு அப்படின்னு எல்லாருமே ரொம்ப சந்தோஷப்படுறாங்க. ஸோ அதுக்கப்புறம் நிலா, நான் இப்போவே இதை போய் நான் போய் போட்டுட்டு வர போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா உடனே போய் சாரியை கட்டிட்டு வராங்க. பார்த்தா அவ்வளோ அழகாக இருக்குது. எல்லாரும் பார்த்து அவ்வளோ சந்தோஷப்படுறாங்க. இந்த ட்ரெஸ் உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் பாராட்டிக்கிட்டு இருக்காங்க. சரிப்பா நிலா, உனக்கு பிறந்த நாள் இல்லை, சாமி கும்பிடுப்பா, முதல்ல கும்பிட்டுட்டு அதுக்கப்புறமா உனக்கு என்ன வேணும்னு சொல்லுப்பா, அண்ணன் நான் செஞ்சு தரேன் அப்படின்னு சொல்லிட்டு, அண்ணா எனக்கு இதுவே போதுன்னு அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் போய் சாமி கும்பிட்டு வராங்க. அண்ணா இன்னைக்கு நான் கோயிலுக்கு போயிட்டு வரவா அப்படின்னு சொல்லிட்டு, என்னப்பா என்கிட்டலாம் பர்மிஷன் கேட்டுட்டு தாராளமாக போயிட்டு வாப்பா, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள் தானே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சேரன் சொல்லவும் நிலாவுமே இருந்துக்கிட்டு சரி நான் போயிட்டு வரேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாங்க. என்னங்க நீங்கள் தனியாக போக போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சோழன் கேட்கவோ, ஆமாம் இல்லைன்னா பல்லவனை கூட்டிகிட்டு போக போகிறேன் அப்படின்னு. இல்லை நீ எனக்கு இன்றைக்கி முக்கியமான எக்ஸாம் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து பல்லவன் சொல்லிடுறாங்க. என்னால் வர முடியாத நீ, நான் ப்ரிப்பேர் பண்ணணும், டைம் ஆகிடும் அப்படின்னு சொல்லிட்டு காலையில் எக்ஸாம் அப்படின்னு சொல்லிட்டு பல்லவன் சொன்ன உடனே சரி அப்படின்னு சொல்லிட்டு சேரன் வந்துட்டு, நிலா நீ வேணா சோழனை கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு சொல்கிறாங்க. அண்ணன் இன்னைக்கு தானே நீ என்னை பற்றி யோசிச்சிருக்க அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் வந்து மனசுக்குள்ள நினச்சிட்டு சோழனை பார்த்து சிரிக்கவும் ரெண்டு பேரும். அதுக்கப்புறமா சரி நீ சோழனை கூட்டிகிட்டு போப்பா அப்படின்னு சொன்ன உடனே நிலாவுமே சரின்னு அப்படின்னு சொல்லிடுறாங்க. நிலா உடனே டக்குன்னு சொல்லிட்டாங்கன்னு அதுக்கும் சோழனுக்கு பயங்கர சந்தோஷம். அதுக்கப்புறம் சோழன் வந்துட்டு, இருங்க இங்கே வெயிட் பண்ணுங்க, நம்ம எப்படி போக முடியும், ஆட்டோவில் எங்கே போக போகிறோம் சேரி கட்டிட்டு, நீங்கள் இருங்க, நான் பக்கத்தில் தான் ஃப்ரெண்டோட வீட்டு, 10 நிமிஷத்தில் போய் நான் பைக் எடுத்துகிட்டு வந்துடுறேன், அதுக்கப்புறம் நம்ம ரெண்டு பேரும் வண்டியிலே போயிடலாம் அப்படின்னு. எங்க வேணாங்க, எனக்காக எதுக்குங்க இதெல்லாம் தேடிக்கிட்டு நீங்கள் அப்படின்னு சொல்லிட்டு வந்து நம்ம நிலா வந்து சொல்லவும், இல்லைங்க இருக்கட்டும் இருங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்கிறாரு. இங்கே பாண்டியன் இருந்துக்கிட்டு, இங்கே பாருடா நீ வேணா என்னோடய பைக்கை எடுத்துகிட்டு போயிட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் பாண்டியனே வந்து சோழனுக்கு ஒரு விதத்தில் ஹெல்ப் பண்ணுறாங்க. நிலாவும் சோழனும் சேரணும் அப்படின்னு எங்கள் வீட்டில் இருக்கவங்க ஒவ்வொருத்தரும் இப்போது ரெண்டு பேரையும் சேர்த்து வைக்கிறதுக்கான முயற்சியில் ஈடுபட்டுறாங்க. அதனால சேரனும் ஹெல்ப் பண்ணுறாங்க, பாண்டியனும் ஹெல்ப் பண்ணுறாங்க, ஒரு விதத்தில் பல்லவன் கூட ஹெல்ப் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. ஸோ இவங்க எல்லாருமே வந்துட்டு நிலாவுக்கும் சோழனுக்கும் சேர்ந்து வாழணும் அப்படின்னு ஹெல்ப் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸோ இப்போது இங்கே பாண்டியன் அப்படி சொன்ன உடனே பாண்டி அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இங்கே நிலா பைக்கில் கூட்டிகிட்டு போயிட்டு வராங்க கோயிலுக்கு. அங்கே போயிட்டு சாமி கும்பிட்டு உட்காந்து எழுந்திரிச்சு வராங்க. ஸோ இங்கே உட்காந்து எழுந்திரிச்சு வந்ததுக்கப்புறமா சாமி கும்பிட்டு வந்துட்டியாப்பா நிலா அப்படின்னு சரின்னு கேட்கவும், அதெல்லாம் போயிட்டு வந்தாச்சு அப்படின்னு, சரிப்பா உனக்கு பிடிச்சதெல்லாம் இன்றைக்கி செஞ்சு வைக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு செஞ்சிட்ருக்காங்க. ஸோ இன்னொரு பக்கம் இங்கே நிலா இருந்துட்டு, சரிண்ணா நீங்கள் எல்லாம் முடிச்சுட்டே இருங்க, எனக்கு ஒரு வேலை இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. என்னப்பா இன்னைக்கு கூட வேலை இருக்கா, ஆஃபீஸில் லீவ் போடலாம்ல அப்படின்னு சொல்லிட்டு. இல்லை நான் ஆஃபீஸ் வேலை இல்லை, ஒருத்தரை பார்க்க வேண்டியது இருக்குது, நான் போயிட்டு வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா கிளம்புறாங்க. எங்கங்க நான் வேணா கூட வரவா அப்படின்னு சொல்லிட்டு வந்து சோழன் சொல்லவும், ஆமாங்க நான் உங்களை தான் கூட்டிகிட்டு போகணும்னு நினச்சிக்கிட்டே இருந்தேன், நீங்கள் வாங்க நம்ம போயிட்டு வந்துடலாம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்துட்டு நிலா வந்து சோழன் கூட கிளம்புறாங்க. ஸோ இருங்க நான் போய் பர்ஸ் எடுத்துகிட்டு வந்துடுறேன் அப்படின்னு நிலா வந்து பர்ஸ் எடுத்துகிட்டு வரதுக்காக போகிறாங்க. அப்போது இங்கே அவருக்கு கால் பண்ணி பேசுகிறாங்க வாழ வந்தானுக்கு. சார் நீங்கள் எங்கே வரணும்னு மட்டும் சொல்லுங்கள் சார், நான் வந்துடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு. அதாம்மா நேற்றே சொன்னேன்ல ஸ்டேஷன் பக்கத்தில் எங்கேயாச்சும் வந்துட்டு ஃபோன் பண்ணுமா அப்படின்னு சொல்லிட்டு. நான் கிளம்பிட்டேன் சார், நான் வரவா அப்படின்னு சொல்லிட்டு. ஆமாம் நீ வா, நான் ஸ்டேஷனுக்கு நானும் கிளம்பிட்டேன் அப்படின்னு சொல்லிடுறாங்க. ஸோ திரும்பவும் வழக்கம் போல் வாழ வந்தான் ஒய்ஃப் வந்துட்டு யாரை பார்க்க போகிற, நைட்டு தான் பேசினேன், என்கிட்ட அவ்வளோ வாங்கினேன், அதுக்கப்புறமும் திரும்பவும் நீ அவளை பார்க்க போறியா அப்படின்னு சொல்லிட்டு பிரச்சனை பண்ண ஆரம்பிக்கிறாங்க. உனக்கு சொன்னால் புரியாதுடி, அது ரெண்டு சின்னஞ்சிறுசுங்க, ஒன்றுக்கு ஒன்று சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுதுங்க, ஆனால் அந்த பொண்ணு பிரியணும்னு நினைக்குது, அதை ரெண்டுத்தையும் சேர்த்து வைக்க தாண்டி நான் போகிறேன், உனக்கு வேணா சந்தேகமாக இருந்தால் என் கூடவே நீயும் வாடி அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வாழ வந்தான் வந்து அவங்க ஒய்ஃப் கிட்ட சொல்லவும், ஏதோ சொல்கிற பார்க்கலாம், ரெண்டு பேரும் சேர்த்து வைப்பியா இல்லை நீ சேர்ந்துட்டு வரியா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுடைய ஒய்ஃப் வந்து கிண்டல் பண்ணவும், டேய் என்னடி நீ புரிஞ்சுக்காம பேசுகிற, இருடி போயிட்டு வந்து உனக்கு எல்லாம் விவரமாக சொல்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பி போயிடுறாரு. ஸோ இப்போ இங்கே நிலாவுமே வந்துட்டு ஃபோன் பேசிட்டு வர கேஃபில் உடனே வந்து சோழனுக்கு கால் பண்ணி வாழ வந்தான் வந்து சொல்கிறாரு, இந்த மாதிரி உன் ஒய்ஃப் வந்து நிலா வந்து உன்னை பார்க்கணும்னு நேற்றே ஃபோன் பண்ணியிருந்துச்சுப்பா, நான் தான் மறந்துட்டேன், உன் ஒய்ஃப் ஃபோன் பண்ணதுனால என் வீட்டில் பெரிய ரகலை, அதனால நான் மறந்துட்டேன், இப்போவும் திரும்பவும் எங்கே வரட்டும்னு உன் ஒய்ஃப் நிலா கால் பண்ணி சொல்லுது, என்னப்பா சொல்ல, எதுக்குப்பா என்னை பார்க்கணுன்னு சொல்லுது அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் கிட்ட கேட்கவும், அப்போ தான் வந்து சோழன் வந்துட்டு ஓ நிலா வந்துட்டு நம்ம ஃபோன் பண்ணி அவங்க கிட்ட கேட்டு விசாரிச்சுட்டு சொல்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்தோம், நிலாவே ஃபோன் பண்ணியிருக்காளா அப்படின்னு யோசிச்சுட்டு, சரிங்க பாருங்கள் சார், உங்களுக்கு நிலா டிவோர்ஸ் பண்ண விஷயம் எப்படி தெரியுதுன்னு கேட்கறதுக்காக தான் நிலா வந்து ஃபோன் பண்ணியிருக்கா, தயவு செஞ்சு நான் தான் சொன்னேன்னு மட்டும் சொல்லிடாதீங்க சார், ஏதாச்சும் சொல்லி சமாளிங்க அப்படின்னு சொல்லி சோழன் சொல்லவும், இப்போ அதுக்காக தான் உங்களை பார்க்க என்ன இப்போ அங்கே கூட்டிகிட்டு வரதுக்காக நம்ம ரெண்டு பேரும் வெளியில் போகலான்னு சொல்லியிருக்காளா அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கவும், ஆமாப்பா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் சொல்கிறாரு. இப்போ ஏதாச்சும் சொல்லி சமாளிங்க அப்படின்னு சோழன் பேசிகிட்டு இருக்காரு. ஸோ நிலா வந்துடுறாங்க. ஸோ நிலா வந்துட்டா அப்படின்னு சொல்லிட்டு ஃபோனை கட் பண்ணிடுறாரு. நான் அப்புறம் பேசுகிறேன், தயவு செஞ்சு என்னை மட்டும் மாட்டி விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்கே போகலாமா அப்படின்னு சொல்லிட்டு, ஆ போகலாங்க, ஆமாம் எங்கே போகிறீங்கன்னு சொல்லலாமே அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க கிளம்புங்க நம்ம போக வரலையே சொல்கிறேன், ஏன் என்னை கூட்டிகிட்டு போக மாட்டீங்களா அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் நிலா வந்து கேட்கவும், அப்படியெல்லாம் இல்லைங்க, உங்களை நான் பைக்கில் கூட்டிகிட்டு போகணுன்றது எவ்வளோ நாள் ஆசை எனக்கு, நான் உங்களை கூட்டிகிட்டு போகாமல் வேறு யாரை கூட்டிகிட்டு போக போகிறேன், ஆனால் நீங்கள் அந்த வாழ வந்தான் இன்ஸ்பெக்டரில் பார்க்க போகிறீங்க கான்ஸ்டபிளில் அப்படின்னு மனசுக்குள்ள நினச்சிக்கிட்டு சோழனுமே இருந்துக்கிட்டு கிளம்பலாமாங்க அப்படின்னு சொல்லிட்டு கிளம்புறாரு. நிலாவை கூட்டிக்கிட்டு எங்க எப்பயாச்சும் சொல்லுங்கள் எங்கே அப்படின்னு சோழன் கேட்டுக்கிட்டே போகிறாரு. நிலா அமைதியாக நடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இப்போது இங்கே கிட்டத்துக்கு போயிட்டதுக்கு அப்புறமா சொல்கிறாங்க, நாம் கான்ஸ்டபிள் பார்க்க போகிறோம், அதுதான் அந்த வாழ வந்தான் அப்படின்னு சொல்லிட்டு. என்னங்க அவர் எதுக்குங்க அப்படின்னு வந்து சோழன் வந்து தெரியாத மாதிரி நிலா கிட்ட பேசிட்டு வராங்க. அவரை பார்த்து பேசதாங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலாவும் கூட்டிகிட்டு போகிறாங்க. ஸோ இப்போது அங்கே இருந்துக்கிட்டே இவன் ஏதாச்சும் சொல்லி சமாளிக்க சொல்லிட்டானே, நம்ம என்னத்தை சொல்கிறது, அந்த பிள்ளை வந்து உனக்கு எப்படி டிவோர்ஸுக்கு விஷயம் வந்து தெரியும்னு கேட்டால் நான் என்ன பதில் சொல்கிறது அப்படின்னு அவர் வந்து திரு திருன்னு முழிக்கிறாரு. ஸோ இப்போது அங்கே போனதுக்கப்புறமா எங்கே அவர் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்காரு. நிலாவும் போகிறாங்க. ஹாய் சார், சொல்லுங்கள் சார், நான் உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும் அப்படின்னு சொல்லிட்டு. என்னம்மா விஷயம் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து அவர் கேட்கவும், சார் நாங்கள் டிவோர்ஸ் பண்ணுற விஷயம் உங்களுக்கு எப்படி தான் சார் தெரியும்? கோர்ட்டில் கூட நான் வக்கீலுக்கு கூட, அதாவது அட்வொகேட் கூட ஃபோன் பண்ணி கேட்டு பார்த்துட்டேன், அவங்க கூட இன்ஃபார்ம் பண்ணலை அப்படின்னு சொல்கிறாங்க. இதுக்கு முன்னாடி ஒரு தடவை இந்த மாதிரி நான் டிவோர்ஸ் பண்ணப்போ அப்போது உங்களுக்கு விஷயம் தெரிஞ்சு என்கிட்ட பேசுனீங்க, இப்போவும் கரெக்டாக பேசுகிறீங்க, எப்படி சார் உங்களுக்கு தெரியும், யார் சார் உங்களுக்கு சொல்கிறாங்க, கொஞ்சம் சொல்ல முடியுமா அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து கேட்டுக்கிட்டு இருக்கவும், என்னம்மா நீ இது யார் சொன்னாங்கன்றதெல்லாம் முக்கியம் இல்லைம்மா, நீங்கள் ரெண்டு பேரும் எதுக்கு பிரியணும்னு நினைக்கிறீங்க, ரெண்டு பேரும் சேர்ந்து வாழணும் தானே கல்யாணம் பண்ணி வச்சோம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து சொல்லிட்டு இருக்கவும், சார் ப்ளீஸ் சார் நீங்கள் எனக்கு இதை மட்டும் சொல்லுங்கள் சார், அப்புறம் நான் எந்த விஷயமும் உங்ககிட்ட கேட்கறதில்ல அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து நிலா கெஞ்சிக்கிட்டு இருக்கவும், சோழனுமே அங்கே நின்றுக்கிட்டு சொல்லாதீங்க அப்படின்னு ஷைக்க பண்ணிக்கிட்டு இருக்காங்க. வாப்பா சோழா, என்னப்பா உன் ஒய்ஃப் இப்படி கேட்டுக்கிட்டு இருக்கு, உன் ஒய்ஃபுக்கு நீ எடுத்து சொல்லி புரிய வைக்க மாட்டியாப்பா, எதுக்கு ரெண்டு பேரும் டிவோர்ஸ் பண்ண போகிறீங்க அப்படின்லாம் வந்துட்டு அவரும் கேட்டுக்கிட்டு இருக்கவும், சார் நான் எவ்வளவோ சொல்லி பார்த்துட்டேன், அவங்க தான் கேட்க மாட்டேன்றாங்க அப்படின்ற மாதிரி சோழன் சொல்கிறாரு. ஏங்க என்னங்க பேசுகிறீங்க, நீங்கள் அமைதியாக இருங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்துட்டு சார் ப்ளீஸ் சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து கேட்டுக்கிட்டு இருக்கவும், ஒரு வேளை சோழன் இது சொன்னாரா உங்களுக்கு அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஏம்மா அவர் ஏம்மா சொல்ல போகிறாரு, இங்கே பாரும்மா நீங்கள் ரெண்டு பேரும் லவ் பண்ணி தானே கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க, அப்படி இருக்கும்போது அவர் எதுக்கு எனக்கு நிலாவுக்கு டிவோர்ஸ்ன்னு சொல்ல போகிறாரு, நீ தானம்மா அவரு கூட சேர்ந்து வாழ பிடிக்கல டிவோர்ஸ் வேணும்னு கேட்டுக்கிட்டு இருக்க, உன்னை தானம்மா கேட்க முடியும் அப்படின்ற மாதிரி அவர் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. சார் ப்ளீஸ் சார் சொல்லுங்கள் சார் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. ஏம்மா நான் உங்ககிட்ட கொஞ்சம் தனியாக பேசணுமா அப்படின்னு சொல்லவும், சரி சோழன் இருக்கிறதுனால சொல்ல தயங்குறாரு, யாராச்சும் சொல்லியிருப்பாங்க நாம் கேட்டு தெரிஞ்சுக்கலாம் அப்படின்னு, நாங்கள் கொஞ்சம் ரெண்டு பேரும் தனியாக பேசணும் அப்படின்னு உடனே சோழன் போயிட்டு அமைதியாக வண்டியாக நின்றுக்கிறாரு. ஸோ தயவு செஞ்சு சொல்லிடாத அப்படின்னு சைகை பண்ணிகிட்டே போகிறாரு சோழன் வந்துட்டு. அவருமே இருந்துக்கிட்டு இந்த பையன் இந்த பொண்ணு கூட சேர்ந்து வாழணும்னு எவ்வளோ ஆசைப்படுது, ஆனால் இந்த பொண்ணு பிடிவாதமாக டிவோர்ஸ் வேணும்னு கேட்டுக்கிட்டே இருக்குது, அதனால வேறு வழி இல்லை, நாம் கொஞ்ச நேரம் பேசுகிற மாதிரி பேசி அதுக்கப்புறமா உண்மையெல்லாம் சொல்லிடலாம், எப்படியாச்சும் இந்த பொண்ணுக்கிட்ட உண்மையை சொல்லி சோழன் கூட சேர்ந்து வாழ வைக்கலாம் அப்படின்னு அவர் ஒரு பிளான் போடுறாரு. ஸோ அதுக்கப்புறம் என்னம்மா நீ எதுக்குமா இப்போ டிவோர்ஸ் பண்ண, என்ன காரணம் அப்படின்னெல்லாம் வந்து கேட்டுக்கிட்டு இருக்காரு. சார் அதையெல்லாம் எங்களோட பர்சனல் சார், நாங்கள் ரெண்டு பேரும் மியூச்சுவலில் தான் பிரியணும்னு ஆசைப்படுறோம், அவருமே டிவோர்ஸ் கொடுக்கறதுல சம்மதம் தான் சார், நீங்கள் ஏன் சார் இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு. அப்போ எதுக்குமா வீட்டை விட்டு ஓடி வந்து கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னலாம் வந்து கான்ஸ்டபிள் கேட்கவும், நடந்த விஷயங்களை நிலா வந்து எல்லாம் அவங்க கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஓ இதுதான் காரணமா, இப்போ புரியுதுமா நீ எதுக்கு டிவோர்ஸ் பண்ணுற அப்படின்னு சொல்லிட்டு. ஆனால் அந்த தம்பிக்கு என்னம்மா குறைச்சல், அந்த பையனை பார்க்கவே எப்படி இருக்கு, நல்லா அழகாக இருக்கான், நல்லா கார் ஓட்டி சம்பாதிக்கிறான், வேற என்னம்மா வேணும் உனக்கு, பேசாமல் நீ அந்த பையன் கூட சேர்ந்து வாழ்ந்துடலாம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து சொல்லி பார்க்குறாரு. இந்த மாதிரி எனக்காக அவரோட லைஃப்பை அவர் ஃபைல் பண்ணிட்டாரு, இதுக்கப்புறமும் அவருக்கு எதுக்கு தொந்தரவு, அதிலேருந்து அவளும் ரிலீஸ் ஆகணும்ல அவரும், அதுக்காக தான் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ஏம்மா நீ தாம்மா இப்படி சொல்லிக்கிட்டு இருக்க, ஆனால் அந்த பையனை பார்த்தா அப்படி தெரியலையேம்மா, அந்த பையன் உன் கூட சேர்ந்து வாழணும்னு அவ்வளோ துடிக்கிறான் போல இருக்கே, அந்த பையன் பார்வையிலேருந்து தெரியுதாம்மா, இப்போ கூட நான் டிவோர்ஸ் கேட்கல அவங்க தான் டிவோர்ஸ் கேட்டாங்கன்னு அந்த பையன் சொல்லுதேம்மா, அப்படின்னா அந்த பையனுக்கு உங்க கூட சேர்ந்து வாழ இஷ்டம் தானம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவர் கேட்கவும், என்ன சார் நீங்கள் எப்படியெல்லாம் பேசுகிறீங்க, சோழன் அந்த மாதிரி ஒரு நாளும் என்கிட்ட சொன்னதில்லை அப்படின்னு சொல்லிட்டு, ஏம்மா அது எப்படிம்மா அவர் டேரெக்டாக சொல்லுவார், எந்த மாதிரி சுச்சுவேஷனில் உங்களுக்கு கல்யாணம் நடந்துச்சுன்னு நீ தானம்மா இப்போ சொன்ன, அப்படி இருக்கும்போது அவர் எப்படிம்மா உங்ககிட்ட சொல்லுவார், நீ தாம்மா அவங்கக்கிட்ட போய் கேட்கணும், இந்த மாதிரி ஆனது ஆகி போச்சு, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து வாழலாமா, உங்களை எனக்கு பிடிச்சிருக்கான்னு நீங்கள் தானே கேட்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் சொல்லவும், நான் எப்படி சார் கேட்க முடியும், நான் ஒரு பொண்ணு இல்லை அப்படின்னு சொல்லிட்டு, பொண்ணாக இருந்தால் கேட்கக்கூடாதாம்மா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் வந்து கன்வின்ஸ் பண்ணி பார்க்குறாரு. இங்கே பாரும்மா, நான் நேரடியாக விஷயத்துக்கு வந்துடுறேன், உனக்கு டிவோர்ஸ் பண்ண விஷயத்த யார் சொன்னாங்கன்னு நீ கேட்டுக்கிட்டே இருந்தல்ல, அது சோழன் தாம்மா அப்படின்னு சொல்லவும் நிலாவுக்கு பயங்கர ஷாக் ஆகுது. சார் அப்போவே எனக்கு ஒரு டவுட் இருந்துச்சு சார், இவர் நான் உங்களை பற்றி பேசும்போதெல்லாம் திரு திருன்னு முடிச்சாரு, அப்போவே எனக்கு சந்தேகமாக இருந்துச்சு அவரோட வேலை தானா அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், இங்கே பாரும்மா நான் சொன்ன உடனே கோவப்பட்டு போய் அந்த தம்பிக்கிட்ட எதுவும் சண்டை போட்டு பிரச்சனை பண்ணிக்கிட்டாமா, அந்த பையனுக்கு உங்க கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைம்மா, உனக்கும் அவனுக்கும் டிவோர்ஸ் ஆகக்கூடாதுன்னு அந்த பையன் நினைக்கிறாம்மா, அந்த பையன் உன்னை விரும்புகிறாம்மா, உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படுறான், நீ ஏம்மா அவனை பிடிக்கலன்னு சொல்லி டிவோர்ஸ் வாங்க முயற்சி பண்ணுற, அவனை உனக்கு பிடிக்கலையாம்மா அப்படின்னலாம் வந்து இவரும் கேட்டுக்கிட்டு இருக்காரு. இங்க பாருங்க சார், எனக்கு சோழனை பிடிக்காமலாம் இல்லை, அதுக்காக சூழ்நிலை கல்யாணத்தை இந்த மாதிரி காரணம் கல்யாணத்தை வச்சு நான் எப்படி சார் அவர் கூட சேர்ந்து வாழ முடியும், இது அவரோட லைஃப் சம்மந்தப்பட்டு இருக்குல்ல அப்படின்னு சொல்லவும், இங்கே பாரும்மா அவனே முடிவு பண்ணி தான் சொல்கிறான், இந்த கல்யாணம் இப்படி நடந்துச்சுன்றதுக்காகலாம் அவன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்படலை, அவன் உண்மையிலேயே உன்னை விரும்புகிறான், உன் கூட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றான், இந்த கல்யாணத்தை தாண்டி உன் கூட 100 வருஷம் வாழணும்னு அவன் ஆசைப்படுறான், அதுக்காக தான்மா அப்படின்னு அந்த பையன் ஃபோன் பண்ணி என்கிட்ட டிவோர்ஸ் கொடுக்க வேணான்னு சொல்லி உங்ககிட்ட மிரட்ட சொன்னான்ப்பா, வேற ஒன்றும் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு அவர் நடந்த உண்மைகள் எல்லாத்தையுமே சொல்லிடுறாரு. ஸோ இப்போது நிலா வந்துட்டு இதுக்கெல்லாம் இவர் தான் காரணமா அப்படின்னு சொல்லிட்டு சார் சொன்ன விஷயத்தையும் யோசிச்சு பார்க்குறாங்க. என்னம்மா நீ நல்லா யோசிச்சு பாருமா, நான் உனக்கே புரியும், சோழனோட ஒரு நல்ல பையன் உனக்கு கிடைக்குமானாமா அப்படின்ற மாதிரி அவரும் சொல்லிட்டு, நான் சொல்ல வேண்டியதை சொல்லிட்டேம்மா, அதுக்கு மேலே உன்னோட விருப்பம், நீ ஒரு டிவோர்ஸ் பண்ணுறதுன்னா பண்ணிக்கோமா, நான் என் வேலைக்கு நேர்மையாக நான் நடந்த விஷயத்த சொல்லிட்டேன், அந்த பையன் ஒவ்வொரு தடவையும் நிலா கூட என்னை சேர்த்து வைங்க அப்படின்னு வந்து என்கிட்ட பேசும்போது எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குமா, அதுக்காக தான் மனசு கேட்காம நான் உனக்கு ஃபோன் பண்ணி பேசிக்கிட்டு இருந்தேன். இப்போது நீ வந்து என்கிட்ட நடந்தது என்னன்னு தெரிஞ்சுக்கணும்னு ஆசைப்பட்டுட்டேன், நான் சொல்லிட்டேம்மா, இதுக்கப்புறம் உன்னோட விருப்பம் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து கிளம்பி போயிடுறாரு. இப்போது இங்கே நிலா இருந்துக்கிட்டு அப்போ இதுக்கெல்லாம் காரணம் சோழன் தானா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வராரு. என்னாச்சுன்னு தெரியலையே, ரொம்ப நேரம் ஏதோ பேசிகிட்டு இருந்தாங்க. அந்த ஆள் ஏதாச்சும் சொல்லி சமாளிச்சானா இல்லை போட்டு கொடுத்துட்டானான்னு தெரியலையே அப்படின்ற மாதிரி சோழன் ஒரு பக்கம் திரு திருமொழிக்கு, ஏங்க என்ன சொன்னாருங்க, யாருன்னு கண்டுபிடிச்சிட்டிங்களா, சொல்லிட்டாரா அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் கேட்கவும், அதெல்லாம் சொல்லிட்டாருங்க அப்படின்னு நிலா சொல்லவும், ஐயோ என்ன நிலா ஒரு மார்க்கமாக பேசுகிறாளே, அந்த ஆள் ஒரு வேளை நம்மளை போட்டு கொடுத்துட்டாரோ, ஏங்க யாருங்க யாருங்க அந்த ஆள் சொல்லுங்க, அவனை உண்டு இல்லைன்னு பண்ணிடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் கேட்கவும், அதை நான் தாங்க பண்ணணும், நீங்கள் பண்ணக்கூடாது, உங்களுக்கு நீங்களே எப்படிங்க பண்ணிக்க முடியும், உங்களுக்கு நான் தானே பண்ண முடியும் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், ஏங்க எனக்கு எதுவுமே புரியலைங்க அப்படின்னு, ஓ புரியுற மாதிரி சொல்கிறேன், வீட்டுக்கு நடங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், போச்சு அந்த ஆள் போட்டு கொடுத்துட்டான் போல இருக்கு அப்படின்னு சோழன் வந்து நினச்சிட்டு இருக்கவும், நிலா வீட்டுக்கு கூட்டிகிட்டு போனதுக்கப்புறமா ரூம்குள்ளே போய் கதவை சாத்திக்கிறாங்க. 2 நிமிஷம் யோசிச்சு பார்க்குறாங்க. அவர் சொன்னதையும் வச்சு ஆல்ரெடி சோழனும் நம்ம கூட சேர்ந்து வாழலாமா அப்படின்னு சொல்லி பார்த்தாரு. ஸோ இப்போயும் ஆள் விட்டு இந்த மாதிரி சொல்லியிருக்காரு, என்ன பண்ணுறது அப்படின்னு சொல்லிட்டு நிலா யோசிச்சுட்டு 2 நிமிஷம் கழிச்சு வெளியே டோர் ஓப்பன் பண்ணுறாங்க. சோழன் வந்துட்டு இங்கே நிலா என்ன யோசிக்கிறான்னு தெரியலையே, யார் அந்த ஆள் ஒன்றுமே புரியலையேன்னு வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்க. கரெக்டாக அப்போ தான் வந்து உள்ளே வாங்க ஒரு நிமிஷம் உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு உள்ளே கூப்பிட்றாரு. ஐயோ என்னன்னு தெரியலையே, உள்ளே கூப்பிட்டாலே பயமாக இருக்கே அப்படின்னு சோழன் உள்ளே போகிறாரு. உங்ககிட்ட கொஞ்சம் பேசணும், இங்கே உட்காடுறீங்களா அப்படின்னு. இல்லைங்க பரவாயில்ல நான் நின்றுக்கிறேன் சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, ஏங்க நீங்கள் தானே அவருக்கு ஃபோன் பண்ணி நம்ம டிவோர்ஸ் வாங்குற விஷயத்த சொன்னீங்க அப்படின்னு நிலா கேட்கவும், ஏங்க இல்லைங்க அது வந்து அப்படின்னு, பொய் சொல்லாதீங்க, இன்னமும் நீங்கள் பொய் சொல்லிக்கிட்டே தான் இருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு நிலா கேட்கவும், ஏங்க ஏங்க இல்லைங்க இல்லைங்க ஆமாங்க நான் தான் உண்மை, நான் தான் ஒத்துக்கிறேங்க, நான் தான் சொன்னேங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் வந்து பட பட படன்னு உளர்றாரு. இங்கே பாருங்க பொறுமையாக பேசுங்க, நீங்கள் தானே சொன்னீங்க, அவர் என்கிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லிட்டாரு. ஆமாம் நீங்கள் எதுக்குங்க எனக்கு டிவோர்ஸ் கிடைக்கக்கூடாதுன்னு நினச்சிக்கிட்டே இருக்கீங்க? ஏங்க நான் உங்களோட லைஃப் ஃபாலோ ஆகிடக்கூடாதுன்னு நினச்சி தானே உங்களுக்கு டிவோர்ஸ் கொடுக்கணும், உங்களுக்கு வேற ஒரு லைஃப் நல்ல லைஃப் அமையணும்னு நான் எதிர்பார்க்குறேன் அப்படின்னு சொல்லிட்டு நிலா சொல்லவும், இப்போ எங்கள் சோழருமே இருந்துக்கிட்டு, ஏங்க நான் எதுக்காக இதெல்லாம் பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியாதா? நான் உங்ககிட்ட சொல்லி பார்த்துட்டேன், எந்த விதத்துலேயும் எல்லா விதத்துலேயும் உங்களுக்கு நான் எப்படி புரிய வைக்கணுமோ அந்த மாதிரிலாம் நான் உங்களுக்கு புரிய வைக்க ட்ரை பண்ணிக்கிட்டு இருக்கேன். அது கடைசியில் எப்படியாச்சும் சொதப்பிடுது. நான் கோர்ட்டுக்கு போகும்போது கூட டிவோர்ஸ் வேணான்னு உங்ககிட்ட சொல்லி பார்த்தேன், நீங்கள் கேட்கவே இல்லை. வேறு வழி இல்லைங்க, அவர் சொன்னால் தான் நீங்கள் கேட்பீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர்கிட்ட சொல்லிட்டேங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் வந்து சொல்லவும், அவர் சொன்னால் நான் கேட்டுருவேனா, நீங்கள் பாருங்கள் யார் சொன்னாலும் சரி நான் டிவோர்ஸ் வாங்கியே தீருவேன் அப்படின்னு நிலா சொல்லவும், ஏங்க ப்ளீஸ்ங்க யோசிச்சு பார்க்கலாம்ல, பாருங்க எனக்கு உங்களை பிடிச்சிருக்குங்க, உங்கள் கூட சேரணும்னு நான் ஆசைப்பட்றேன் அப்படின்னு சொல்லிட்டு இங்கே சோழன் சொல்லவும், ஏங்க இந்த மாதிரி புரியாமல் பேசுகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து சோழன் கிட்ட பேசிகிட்டு இருக்காங்க. ஏங்க தயவு செஞ்சு சொல்கிறேங்க, இதுக்கு மேலே உங்களை எப்படி நான் கன்வின்ஸ் பண்ணுறது, உங்ககிட்ட எப்படி சொல்கிறதுன்னு புரியலங்க எனக்கு, நான் உங்ககிட்ட சேர்ந்து வாழணும்னு ஆசைப்பட்றேங்க அப்படின்னு சோழன் வந்து நிலா கிட்ட சொல்லிக்கிட்டு இருக்கும். எப்படிங்க இவ்வளோ நாளாக நான் உங்களை அந்த மாதிரி எண்ணத்தில் பார்க்கவே இல்லை, டக்குன்னு எப்படிங்க நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்க முடியும், அதாவது நடந்த கல்யாணத்தை உண்மைன்னு ஏற்றுக்க முடியும் அப்படின்னு எல்லாம் வந்து நிலா கேட்டுக்கிட்டு இருக்கோம். எங்க ப்ளீஸுங்க, எங்கள் வீட்டில் இருக்கிறவங்க எல்லாருக்காகவா வச்சு இந்த வீட்டில் நீங்கள் யோசிச்சு என்னை கல்யாணம் பண்ணிக்கிட்டு இந்த வீட்டில் இருக்கா இல்லைங்க, நீங்கள் எவ்வளோ நாளுங்க இப்படியே இங்கே இருக்க போகிறீங்க? கொஞ்ச நாள், ஒரு வருஷம், 2 வருஷம், 5 வருஷம், அதுக்கப்புறம் நீங்கள் போயிடுவீங்க. அப்புறமும் இந்த ஊர் உலகம் என்னங்க பேசும்? அப்புறம் எல்லாரும் சொல்கிறது உண்மைன்னு ஆயிடாதா? இந்த வீட்டில் ஒரு பொண்ணு தங்காது, இத்தனை வருஷம் இருந்துச்சு போயிடுச்சான் அப்படின்னு சொல்லிட்டு என் அம்மாவுக்கு வந்த பேர் மாதிரி தாங்க உங்களுக்கும் வரும். ஏங்க தேவையாங்க, ப்ளீஸுங்க. அப்புறம் உங்களை யாருங்க கல்யாணம் பண்ணிப்பா? என்ன யோசிச்சு நீங்கள் எந்த மாதிரி முடிவு எடுக்கிறீங்க அப்படின்னா உங்களை நான் யோசிக்கக்கூடாதா? நீங்கள் பிரிஞ்சு போயிட்டதுக்கு அப்புறமா உங்களுக்கு இந்த மாதிரி ஒரு சுச்சுவேஷன் நடந்திருக்கு அப்படின்னு தெரிஞ்சால் உங்களை யாருங்க கல்யாணம் பண்ணிப்பாங்க? ப்ளீஸுங்க, இது எல்லாத்தையும் நினச்சி தாங்க நான் இப்படியெல்லாம் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் சோழன் வந்து சொல்லவும், நமக்காக சோழன் இவ்வளோ யோசிக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிலா வந்து மனசுக்குள்ளே யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க. ப்ளீஸுங்க புரிஞ்சுக்கோங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே வந்து சோழன் வந்து நிலா கிட்ட கெஞ்சிக்கிட்டு இருக்கவும், என்னால் உடனே எல்லாம் முடிவு சொல்ல முடியாதுங்க, நான் யோசிச்சு பார்க்குறேன், நீங்கள் வெயிட் பண்ணுங்க. ஆனால் இந்த மாதிரி ஏதாச்சும் குறுக்கு புத்தியில் போயிட்டு யாருக்கிட்டயாச்சும் ஏதாச்சும் சொல்லி தடுக்கணும்னு மட்டும் நினைக்காதீங்க. பார்க்கலாம், இன்னும் 6 மாதம் காலம் இருக்குதுல்ல, நம்மளை கவுன்சிலிங் போயிட்டு 6 மாதம் வந்து வெயிட் பண்ண சொல்லியிருக்காங்க, அது வரைக்கும் நம்ம வெயிட் பண்ணி பார்க்கலாமே. உங்கள் மேலே எனக்கு ஏதாச்சும் வேறு நல்ல அபிப்பிராயம் நல்ல நம்பிக்கை வருதா அப்படின்னு பார்க்கலாங்க. அது வரைக்கும் நீங்கள் தயவு செஞ்சு என்னை இந்த மாதிரி டிஸ்டர்ப் பண்ணாதீங்க அப்படின்னு எல்லாம் சொல்லவும், ஏங்க நீங்கள் இப்படி சொன்னதே எனக்கு ரொம்ப சந்தோஷங்க, நல்லா யோசிங்க நல்லா யோசிங்க ப்ளீஸுங்க, ஆனால் ஒரு நல்ல ரிசல்ட்டை மட்டும் சொல்லுங்கள் ப்ளீஸுங்க, நான் வெயிட் பண்ணிக்கிட்டே இருப்பேன், ஒரு நல்ல முடிவு மட்டும் சொல்லுங்கள் அப்படின்னு நிலா கிட்ட சோழன் வந்து சொல்லிக்கிட்டு இருக்காரு. சொல்லிட்டு அங்கேருந்து ரொம்ப சந்தோஷமாக சோழன் வந்து வெளியில் வந்துடுறாரு. இதுக்காக சோழன் வந்து வேண்டாத கடவுள் இல்லை, எல்லா கடவுளையும் வேண்டிக்கிட்டே இருக்காங்க நிலா கூட சேரணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இதோட இந்த எபிசோடு வந்து முடிச்சிருக்காங்க. அடுத்தடுத்த எபிசோட்லேயும் என்னென்ன இருக்க போகுது, நிலாவும் சோழனும் ஒன்று சேருவாங்களா அப்படின்றத வெயிட் பண்ண நெக்ஸ்ட் வீடியோவில். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க.